இப்ப இருக்கிற கல்வி முறையை அவன் தூண் துப்புறான்டா. அதை கேட்டு நீ எல்லாம் கைத்தட்டி சிரிக்கிற, நீ எல்லாம் சோத்தான் திங்கிறியா இல்ல வேற ஏதாவது திங்கிறது இல்ல.
நாங்க வர்றோம், இந்த கல்வியை எடுத்து காரி துப்பி குப்பையில போடுறோம்.
இப்போ மேடையில் ஏறு Tamil Tamil வாழ்க Tamil வாழ்க அப்படின்னு சொல்லி இவன் காட்டு கட்டு கத்துறானே. அவன் ரெண்டு பசங்க படிக்குதுல்ல அந்த அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல, அந்த ஸ்கூல்ல தமிழே பேசக்கூடாது, தமிழ்ல பேசினா ஃபைன் போட்டுருவாங்க.
என் பிள்ளைங்க என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க.
ஏன்டா மேடை ஏறி Tamil Tamil பேசுறான், ஆனா உன் வீட்டு பிள்ளைங்களை ஒரு கான்வென்ட் ஸ்கூல்ல ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து ஏன்டா படிக்க வைக்கிறேன்னு நீங்க கேள்வி கேட்டாதான்டா அவன் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா பேசாம இருப்பான். எப்ப பார்த்தாலும் ar rahman படிச்சாரா, இளையராஜா படிச்சாரா, சிவாஜி கணேசன் எந்த இன்ஸ்டியூட் போய் படிச்சாரு, கலப்பையை கண்டுபிடிச்ச ஒரு விஞ்ஞானி இல்லையா, மீன் தூண்டில் கண்டுபிடிச்ச ஒரு விஞ்ஞானி இல்லையா, திருவள்ளுவர் கம்பர் இளங்கோடிகள் எந்த காலேஜ்ல போய் படிச்சாங்க, அதே மாதிரி கல்விக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே இல்ல அப்படின்னு சொல்லி பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கிறான். இப்போ இவன் சொல்றான்ல கல்விக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே இல்ல, இளையராஜா இவங்களாம் எந்த காலேஜ்ல போய் படிச்சாங்க, அவங்களாம் பெரிய ஆள் ஆகலையா அப்படின்னு சொல்றானே. சரி, கல்விக்கு அறிவுக்கும் தான் சம்மந்தம் இல்லையே, ஏன் உன் வீட்டு பிள்ளைங்கள ஒரு இளையராஜா மாதிரியோ ஒரு ar rahman மாதிரியோ ஒரு திருவள்ளுவர் மாதிரியோ ஏன் ஆக்கக்கூடாது? நீ மட்டும் ஏன் ஸ்கூல் சேர்ந்து படிக்க வைக்கிற? நீ தான் ஒரு புரட்சிகரமான சிந்தனையாளனாச்சா, அந்த புரட்சியை உன் வீட்டுல இருந்து ஆரம்பிக்க வேண்டியதானே?
சரி விடு, கலப்பை கண்டுபிடிச்சவன் அறிவாளியா இல்லையா? கலப்பை கண்டுபிடித்தவன் எந்த கல்லூரியின் மாணவன்? தூண்டி முள் கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையா? தூண்டி முள் கண்டுபிடித்தவன் விஞ்ஞானியா இல்லையா?
சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா பந்தை அடிச்சாரா?
சச்சின் டெண்டுல்கர் படிச்சானா பந்தா அடிச்சானா? ரஹ்மான் இரண்டு ஆஸ்கார் விருதுகளை, உலக விருதுகளை வென்று வந்தார்.
உலக புகழ்பெற்ற ஆஸ்கர் விருதை வென்று உலகம் முழுமைக்கும் கொண்டாடுகிற ஒரு இசை மேதையாக நம்ம ரகுமான் இல்லையா?
அவரே பேட்டியில் சொல்ற, பத்தாப்பு தேர்வு எழுத போக பயமா இருந்துச்சு, நான் போகலன்னு. பத்தாப்பு கூட படிக்காதவர் எப்படி இவ்வளவு பெரிய இசை மேதையானார்?